ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாயுடு ஹால் மாடலில் ஒரு கட்டிங் ஒன்று பண்ணோம் இல்லைங்களா? அது வந்து இப்போ தைக்க போகிறோம். இது வந்து ஸ்கூல் பிள்ளைங்கள்லேருந்து நம்ம சாதாரணமாக ஒரு எட்டு வயசு பிள்ளைங்கள்லேருந்து பன்னெண்டு வயசு இருந்து நம்ம பன்னெண்டு எது விருப்பப்பட்டால் நாயுடு ஹால் வந்து விரும்பி யார் வேணாலும் நம்ம தச்சு போட்டுக்கலாம். வயசானவங்களாம் கூட நாயுடு ஹால் போட்டு தான் அதுக்கப்புறம் நம்மளுக்கு ப்ளவுஸ் மேலே போடுவாங்க. இப்போ நம்ம தைக்கலாம் பாருங்கள். சும்மா சிம்பிளாக எந்த டிசைனும் இல்லாமல் நம்ம துணியிலையே நல்லா உருட்டி வளைச்சி தச்சுக்கிட்டு இதில் என்ன செய்கிறோம்னா நம்ம கீழே வந்து அந்த கிராஸ் பட்டி கொடுத்து தைக்க போகிறோம். அதுக்காக தான் இப்போ நம்ம நல்லா உருட்டி இப்போ தச்சுக்கிட்டோம். இப்போ ரெண்டாக நம்ம கட் பண்ணிக்கிட்டு இந்த பக்கத்துலேயே நம்ம உருட்டி விட்டுக்குருவோம். இப்போ அது மாதிரி உருட்டியாச்சு பாருங்கள். உருட்டிக்கிட்டு பட்டி வந்து நம்ம கிராஸ் பட்டி கொடுக்கணுங்கிறதுக்காக பட்டி வச்சு தைச்சா கொஞ்சம் போடும்போது நல்லா நச்சுன்னு இருக்கும். ப்ளவுஸ் வந்து நல்லா தூக்கி நம்ம போடும்போது கிராஸ் கட்டிங்கில் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம இப்போ அந்த பெல்ட்டு வச்சு தைக்கிறது. இப்போ நான் பெல்ட்டு தைச்சிட்டேன் பாருங்கள். அதை இதையும் தைச்சி பிசுறு உள்ளே போகிற மாதிரி மடக்கி வச்சு நம்ம தைச்சிக்க வேண்டியது. இப்போ இது மாதிரி டிச் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இப்போ துணி வந்து பிரியாது. நான் எப்படி மடிக்கிறேன் பாருங்கள். பிசுறு தெரியாமல் உள்பக்கம் அந்த பட்டியை வச்சு இப்போ நம்ம தைச்சிக்கிறணும். சல்லுன்னு தச்சுட்டு அப்படியே பெரட்டிக்க வேண்டியது. இது வந்து நம்ம இப்படி தச்சு போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பாடி போடுறதுக்கு நல்லாவும் இருக்கும். நாயுடு ஹால் மெத்தடில் தான் நம்ம இப்போ நாயுடு ஹால் மாதிரியே தான் இது தச்சிருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் அந்த பட்டி வச்சுருக்கிறதுனால இது என்ன ப்ளவுஸா அப்படின்னு கேட்பீங்க. அதுக்காக தான் நான் வந்து பட்டி வந்து நல்லா கொஞ்சம் கனமாக உள்ளவங்களுக்கு சாதாரணமாக போடும்போது ஒரு மாதிரி தொங்கும், போடும்போது கொஞ்சம் நச்சுன்னு இருக்காது. அதுக்காக தான் நான் அப்படி தச்சிருக்கேன். இப்போ பட்டன் பட்டியும் காஜா பட்டியும் நான் வந்து ஊக்கு தான் அதிலே வைக்க போகிறோம். அதுக்காக அதையும் நான் தச்சு விட்டுக்கிட்டேன் பாருங்கள். இப்போ தச்சாச்சு. சரி, அந்த டாட்டு முதுகு பக்கம் வர டாட்டும் போட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கட்டிங்கை கரெக்டாக பண்ணிட்டாலே நம்மளுக்கு வந்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், தச்சாச்சு. ரொம்ப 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 ஈஸியான மெத்தட் தான் நான் தச்சிருக்கேன். இது பிள்ளைங்க வந்து விரும்பி போடுவாங்க, வெயில் காலத்தில் விரும்பி போட்டுக்குவாங்க. அதுக்காக இப்போ தச்சிட்டோம். அளவு பாருங்கள், நம்ம என்ன அளவு அந்த செ சிகப்பு கலரும் நாங்கள் தான் தச்சு கொடுத்தேன். அந்த கஸ்டமர் வந்து எனக்கு இது மாதிரி இன்னொன்று தச்சு கொடுங்க அப்படின்னாங்க. ஆனால் கொஞ்சம் கிராஸ் பட்டி வச்சு கொடுங்கன்னாங்க. அதுக்காக கிராஸ் பட்டி வச்சு இப்போ நம்ம தச்சாச்சு. சூப்பராக ஒரு நாயுடு ஹால் நம்ம தச்சாச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது. மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தச்சிட்டோம். இதை நல்லா மடிச்சுக்கிருவோம். இது ரொம்ப நம்ம சாதாரணமாக வந்து சிம்மிஸில் கூட போடும்போது போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் போடுறதுக்கு. அதுக்காக தான் நான் இப்போ அந்த கஸ்டமர் கேட்டாங்களேன்னு நான் இப்போ தச்சிட்டேன். ஓகே, thanks. நம்ம இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.